தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பணத்திற்கும் பதவிக்கும் ஆசைப்படாத தலைவன் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். செந்தமிழன் சீமான் கட்சி ஆரம்பித்து பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்றைக்கும் அவர் தனித்துதான் போட்டியிடுகிறார். என்றைக்கு தமிழக மக்களின் ஆட்சியை பிடி தமிழக மக்களின் நம்பிக்கையை பெறுகிறோமோ அன்றைக்கு ஆட்சியை பிடிப்போம் என்று கருதுகிறார். மெதுவாகவே கூட வெற்றி கோட்டையை தொடுவதற்கு அவர் தயாராக உள்ளார். கூட்டணி என்ற தற்கொலையை தான் மேற்கொள்ளப் போவதில்லை என்று உறுதியாக தெரிவித்துள்ளார். கூட்டணிக்கு சம்மதித்த காரணத்தினால்தான் G K Moopanar, Vai Gopalsamy, Vijayakanth, doctor Ramadoss ஆகியோர் காணாமல் போயினர். ஆகவே மேற்சொன்ன தலைவர்கள் செய்த தவறை செய்ய செந்தமிழன் சீமான் தயாராக இல்லை. மேற்கண்ட தலைவர்கள் எல்லாம் பதவிக்கு ஆசைப்பட்டு திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்து காணாமல் போனார்கள். அதே போன்று தனக்கு அந்த நிலைமை வரக்கூடாது என்று சீமான் கருதுகிறார். ஆகவே அவர் பதவிக்கு ஆசைப்படவில்லை. கட்சி ஆரம்பித்தது, நாம் தமிழர் கட்சியை ஆரம்பித்தது நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள் நாலு பேர் சட்டசபைக்கு போகணும், நாலு பேர் பாராளுமன்றத்துக்கு போகணும் அப்படிங்கிறதல்ல, தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். ஆகவே மெதுவாக கூட வெற்றி கோட்டை தொடலாம், ஆனால் கூட்டணி என்ற தற்கொலையை செய்ய வேண்டாம் என்ற முடிவுக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்துள்ளார். ஆகையால் அவர் பதவிக்கு ஆசைப்படவில்லை. அதே போன்று அவருக்கு பணத்தாசை காட்டி கூட்டணிக்கு சம்மதிக்க பல்வேறு முயற்சிகளை பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக ஆகியவை மேற்கொண்டன. சீமான் அதற்கு சம்மதிக்கவில்லை. இப்போதும் எப்போதும் என்றென்றைக்கும் நாங்கள் தனித்துதான் போட்டி என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறினார். அது வருங்காலங்களில் மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். கடந்த காலங்களில் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜகவை சார்ந்தவர்கள் சீமானுக்கு எதிராளிகள் இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு பாஜகவிடம் சீமான் ஐநூறு கோடி ரூபாய் வாங்கினார், திமுகவிடம் ஆயிரம் கோடி வாங்கினார், அண்ணா திமுகவிடம் இரண்டாயிரம் கோடி வாங்கினார், நிர்மலா சீதாராமனை சந்தித்தார், சபரீசனை சந்தித்தார் என்றெல்லாம் வதந்தி பரப்பினார்கள். ஆனால் அந்த வதந்திகள் எல்லாம் பொய்யாக்கும் வண்ணம் வருகிற சட்டசபை தேர்தலில் சீமான் தனித்துதான் போட்டியிடுகிறார். பணத்திற்கும் பதவிக்கும் ஆசைப்படாத ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான்.